அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். எம்எஸ்வி அவர்களுக்கு ஒரு பெருமை உண்டு. வார்த்தைகள் சிதையாமல் தெளிவாக உச்சரிக்க வச்சு மொழியை காக்கிறார். பாட்டில் மெல்லிசை மன்னர் போட்டால் பாட்டு ஜீவனோடு இருக்கும், இசை ஆதிக்கம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஒரு புகழ் உண்டு. அதுதான் ஒரு மெல்லிசை மன்னர்னே பேர். அவருக்கு இந்த குணம் எப்படி வந்தது? இந்த மாதிரி பல புலவர்கள் புலமைப்பித்தன் மாதிரி இதை இப்போ பதிவு பண்ணிக்கிறாங்க. அவர் வந்து மியூசிக்கில் தப்பு பண்ணால் பொறுத்துப்பாராம், பாடகர்கள் வந்து இசை இந்த டியூனில் ஏதாவது தப்பாக பாடினா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாராம், வரிகளை தப்பாக பாடினா வெகுண்டு எழுந்துருவாராம், கோவப்படுவாராம், ரொம்ப கவனமாக கண்கொத்தி பாம்பாக பார்ப்பாராம். அது ஏன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னால் அவருக்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தேவதாஸ்னு ஒரு படம் வந்துச்சு, நாகேஸ்வரராவ் நடித்தது. அதுக்கு சிஆர் சுப்பாராமன் அவர்கள் இசை. படம் கமிட் பண்ணி கொஞ்சம் வேலையில் நடக்கும்போது திடீர்னு இறந்துடுறாரு. சரி, பாதியிலே நிற்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் கூட உதவியாளராக இருந்தவர் தான் எம்எஸ் விஸ்வநாதன். அவருடைய திறமையை கேள்விப்பட்டு அவர்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. சிறப்பாக அவர் அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. பேர் சுப்பாராமன் வரும், ஆனால் ஒர்க் பண்ணது விஸ்வநாதன். அதுக்கு பாடல்கள் எழுதிய கவிஞர் வந்து உடுமலை நாராயண கவி, அந்த காலத்தில் ஃபேமஸானவர். அவருடைய பாட்டுக்கு இவர் டியூன் மெட்டு போட்டு அருமையாக ரெக்கார்ட் பண்ணி கண்டாசாலா தான் குரல் கொடுத்தவர். இன்றைக்கும் அதை கேட்கலாம். அந்த பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கவிராயரை கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணியாச்சு கேட்டு பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இப்போ ப்ளே பண்ணுறாங்க. நல்லா பாராட்டுவார். ஏன்னா அவர் ஏன் உலகம் தெரியாத முதல், இப்போ தான் கொஞ்சம் ஆரம்ப காலம், பெரிய இடத்துலேருந்து பாராட்டு வந்தால் ஒரு மகிழ்ச்சி தானே. அதனால் ரொம்ப ஆர்வமாக ஒரு பாராட்டை எதிர்பார்க்குறாரு. சில நிமிடங்கள் கேட்டாராம். கேட்டுட்டு திடீர் பலார்னு விழுந்துதான் ஒரு அடி, காதே கிர்ன்னு இப்போ சத்தம் கேட்குதான். அடி மிரண்டு போயிட்டு இருக்கிறாரு, எதிர்பார்க்கவே இப்படி ஒரு பாராட்டை. என்னன்னே அப்படின்னு ஆச்சரியமாக அப்படியே ரொம்ப கே சோகமாக கேட்டுக்கிறாரு. நான் என்ன எழுதியிருக்கிறேன், அவன் என்ன பாடியிருக்கிறான், இது சரி பண்ணாமல் ரெக்கார்ட் பண்ணி என்ன வேறு கூப்பிட்டு காட்டுறியா நீ? வாழ்வே மாயம் உலகே மாயம் நடந்தனா அவன் உல்கே மாயம் வாழ்க்கையே மாயம்னு பாடி வச்சுக்கிறான், அதை திருத்தாமல் என்ன பண்ணிட்டு இருந்தாடான்னு கேட்டாராம். ஆடி போயிருக்கிறாராம் எம்எஸ்வி. ஏன்னா கண்டசாலா வந்து த தமிழ் மொழி பாடகர் இல்லை, அதனால் அந்த பிழை நடந்தது. அப்புறம் இவருக்கு அந்த விஷயம் கன்னத்தில் கை வச்சு ரொம்ப நேரம் யோசிச்சுருக்கிறாரு. ஆள் மனசில் இந்த விஷயம் அவர் மனசில் பதிஞ்சிருச்சு. பின்னாடி எவ்வளோ பாடல் வந்த பின்னாடியும் அந்த விஷயம் அவர் மறக்கலை. அந்த பாடல் வரிகளை சிதையாமல் இசையமைக்கணுன்றது அவர் குறியாக இருந்ததுக்கு காரணம் கவிராயர் கொடுத்த ட்ரீட்மெண்ட் தான். இன்றைக்கி இருக்கிற அனிருத் மாதிரி புது இசையமைப்பாளர்களுக்கெல்லாம் இந்த உடுமலை நாராயண கவி மாதிரி ஒரு ரெண்டு கவிஞர்களை கூட்டின்னு வந்து எழுத வச்சா எல்லாம் மாறிடும், சரியாயிடும், இந்த ப பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து மலையாள பாடத்துக்கு ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணியிருந்தார் எம்எஸ்வி. ஒரு முறை ஒரு படத்துக்கு பண்ணியிருக்காராம். அதில் இவரே பாட சொல்லிக்கிறாங்க, பிறப்பால் மலையாளின்றதுனால அவரே பாட வச்சுருக்காங்க. அதில் வந்து என்ன பண்ணார், பாடும்போது பாடி முடிச்சு தன் அம்மாவுக்கு பெருமையாக போட்டு காட்டியிருக்கிறாரு. அம்மாவுக்கு ரொம்ப பயந்தவர் எம்எஸ்வி. ஏன்னா கல்யாணம் ஏழு பொருளை பிறந்த பிறகு அடி வாங்கியிருக்கிறாராம். இந்த பாட்டை போட்டு கேட்டு பார்த்துட்டு ஏடா அவங்களும் ரெண்டு சாத்து சாத்துனாங்களாம். என்னம்மான்னு கேட்டால், ஒரு தாய்மொழி இவ்வளோ உச்சரிப்பு தப்பாவோட பாடுவ, என்னடா உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தேன்னு சொல்லி அவங்க போட்ட போடு. இந்த ரெண்டு விஷயங்களும் அவரை வந்து ரொம்பவும் யோசிக்க வச்சு அவர் கேரக்டர் செட் ஆனது காரணம் இந்த ரெண்டு பேர் தான். சில நேரத்தில் விமர்சனங்கள் தன்னை வளர்க்கும். விமர்சனங்கள் எப்படி வன்முறையாகவும் வரும், சில நேரத்தில் வா வார்த்தையாகவும் வரும். ஆனால் நம்மளுக்கு சில பேர் வளர்க்கும், சில பேர் அழிக்கும். இளையராஜா அவர்கள் ஆரம்ப காலத்தில் துள்ளல் இசை பாடல்களில் வந்து பிஜிஎம் எல்லாம் அப்படி ஒரு சிறப்பாக இருக்கும். இப்போ அவர் ப எண்பதுகளில் வந்து ஆரம்ப கால பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா இசை தனியாக துள்ளலாக இருக்கும். இசை ஆதிக்கம் இசை ஆதிக்கம் பாடல் வரிகள் புரியலன்னு சொல்லி விமர்சனம் பண்ணி பண்ணி கடைசியில் அவருடைய இசையில் இருந்த அந்த ஜீவனு துள்ளலே போய் கை வீசாமா இந்த உலகத்தை பார்த்து கை வீசுன்னு ரெண்டு தாளத்தை தட்டின்னு பாட ஆரம்பிச்சிட்டாரு. இசைக்கருவியெல்லாம் குறைச்சிட்டார் இல்லையா? அது விதத்தில் அவர் விமர்சகர்கள் சில பேருக்கு நெகட்டிவாகவும் போயிடும். இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, இப்போ இருக்கிற கவிஞர்களுக்கு அந்த தைரியம் இல்லைன்றது தான். சரி, இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.